Hi friends, welcome to Sam Sasi channel. Comments படிச்சிடலாமா? லோகேஷ் first like நான் தான். ஓகே, கிங் ஆஃப் குயின் யாருன்னு தெரியல. ஹாய் அக்கா, நலமா? நலம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்க நான் பண்றேன், நீங்க நான் பண்றேன் எனக்கு தெரியுது. அப்படியா? அண்ணி நீ வரும்போது 6 மணி. ஆமாடா ஆமாடா கொழுந்தனாரே. மியூட்டு எடுங்கக்கா. எடுத்தாச்சு. ஓய் சசி, என்னடி கருப்பா இருக்க? ஆமாடா, ஒரிஜினல் கலர் இதான்டா சக்தி. வணக்கம். கம்பத் கிட்ட கேளுங்க. சம்பத் கிட்ட கேளுங்களா இல்ல கம்பத் கிட்ட கேளுங்க. நான் யாருன்னு தெரியல, யாருன்னு சொல்லுங்க நீங்க. கிங் ஆஃப் குயின் யாரு? ஹாய் அக்கா. ஹாய்ப்பா. அக்கா என்ன ஞாபகம் இருக்கா? இருக்கு இருக்கு இருக்கு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். கம்பத் கிட்ட யாருப்பா? சம்பத்தா கம்பத்தா? என்ன நீங்க போடுறீங்க? கிங் ஆஃப் குயின் கரெக்டா போடுங்க. பாய் அக்கா. யாருன்னு தெரியல.
யாரா இருந்தாலும் இருந்துட்டு போங்க. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வேலையை ஆரம்பிச்சிருவோமா? என்ன சாப்பிட்டீங்க? திருநெல்வேலி அல்வா. ஹாய் அக்கா. அக்கா இன்னைக்கு உங்கள் ஃபர்ஸ்ட் நைட்டா? ஆமாடா டேய் போட தொடப்பக்கட்ட வந்துட்டான். லைக் you. Good evening பா. Good evening. வந்துட்டான். ஏண்டா அதே எண்ணத்துல தான் இருப்பீங்களாடா நீங்களா பகல் ஃபுல்லா கூட? ஆ, பகல் வேலைக்காரனாடா நீங்களாம்? ஹாய் அக்கா, நேம் அனுஷ்கா. ஹாய் அக்கா. ஹாய் டார்லிங், குட் ஈவினிங் செல்லம். ஹாய் புருஷா, குட் ஈவினிங் செல்லக்குட்டி. ஓ அப்படி சொல்லிட்டு சாரிப்பா சாரிப்பா. லிப்ஸ்டிக் நல்லா இருக்கு. லிங்கேஷ் ஹாய். குல்பி ஹாய். சலுமா அக்கா இன்னைக்கு கூட பார்த்தா அக்கா ஃபேஸ் கவர் பண்ண வந்துட்டீங்க. செல்வ சீமாட்டி மேம். எந்த ஊர் நீங்க? கோயம்புத்தூர்ப்பா. இல்ல அக்கா, உங்களை பார்த்த உடனே மூடு ஆகுது. ஏண்டா மூடு ஆகிறதுக்கு நான் என்ன முட்டைக்கண்ணியடா? போடா. மேட்டூருக்கு வரியா இல்லையா சொல்லு. அருண் சாய் யாருன்னு தெரியலையே. ஹாய் அக்கா, good evening, how are you? ஃபைன்பா. உங்க ஃபேஸ் கவர் பண்ணுங்க. பண்ணுவீங்க தானே அக்கா? ஆமாப்பா, ஃபேஸ் கவர் பண்ணி தான் நான் வெளியில போவேன். ஏன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களான்னு கேட்டாங்க. அப்ப நீ எங்கேப்பா யோகேஷ் குமார் யாருன்னு தெரியலையே. நீங்க என்ன பார்த்துருக்கீங்களா யோகேஷ்? அக்கா நீங்க ரொம்ப ஸ்வீட். அப்படியா? ஹாய் டி செல்லம். ஹாய் டி ஷாலுமா. ஆனாலும் உனக்கு ரொம்ப அவசரம் தான் சாலாவி. ஒன்றாக கூடும்போது ஊர் முழுக்க பார்க்காதா? அடியே அக்கா உங்க அழகு தாஜ்மஹால் கொடுத்தாலும் பத்தாது. எப்பா என் புருஷன் ஒரு முத்தம் கொடுக்க மாட்டேங்கிறான். இதுல வேற தாஜ்மஹால் வேற கொடுப்பாரா அவர் ஷாஜகானு? நீங்க தேவதை போல் ரொம்ப அழகா இருக்கீங்க மேடம். அப்படியா ராஜ்? அக்கா செம்மையா இருக்கீங்க. Thank you thank you செல்லங்களா. அழகா இருக்க அழகா இருக்குன்னு சொல்லி கிளவி வந்து அழகா இல்லைன்னா கூட ஒரு இம்ப்ரெஸ் பண்றீங்க பாத்தியா? ஆமா அக்கா, வீட்டுக்கு வெளியே நின்னு தானே அக்கா போடுவீங்க. அப்போ நான் பார்த்துன்னு தான் அக்கா இருப்பேன். ஆ? வீட்டுக்கு வெளியே போடுவேனா? ஓ, போடி ஒண்ணும் நடக்கல. ஏன்டி சாலுமா இப்பதான் வீடெல்லாம் இடிச்சிருக்கீங்க? வீடு கட்டுனதுக்கு அப்புறம் ஓகே. பியூட்டி குயின் மிஸ் யூடி. My whole very very miss யூடி செல்லம் தங்கமே.
அழகு நிலா hello, I love you, love யூப்பா. Hi சாம், ஹாய்ப்பா. அதுக்கு நீங்க எந்த ஊர்? செம்ம பீஸ் அக்கா உங்களை பார்த்தா. டேய் அபிஷேகா, நான் சொல்றேன், என்னை பார்த்தா உனக்கு மூடு இருக்குன்னு சொல்றல, அதை இறக்க ஒரு வழி சொல்லிட்டா. வண்டி இருக்கா? வண்டி டூ வீலர், அதை எடுத்துக்கோ. நேரா பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்குக்கு போ. பெட்ரோல் ஒரு 100 ரூபாய்க்கு போடு. நீ இப்படி கமெண்ட் போறலாம் ஒன்றும் 500 கணக்கு 1000 கணக்குலாம் அடிக்க மாட்டேன். ஒரு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடு. பக்கத்துல நம்ம ஊர் பக்கத்துல, அதாவது உங்க ஊர் பக்கத்துல ஏதாவது ஒரு செங்கல் சூளை இருக்கான்னு பாரு. சரியா? செங்கல் சூளை இருந்துச்சுன்னு வச்சுக்கோவேன், அங்க வேகாத செங்கல் கொஞ்சம் வரி வரியா இருக்கும் பாத்தியா, அதை எடுத்துக்கோ. அப்படியே சும்மா கழட்டிட்டு தேய் தேய் தேய்ன்னு தேய், மூடெல்லாம் அடங்கிரும். நீ நினைச்சாலே 10 மாசத்துக்கு மூடு வராது. படா வந்துட்டான் அடுத்த பொண்டாட்டி கமான் போறதுன்னா உங்களுக்கு வந்துருமே, மூடு வருது ஆய் வருதுன்னு. படா முட்டாள். You super. ரொம்ப ஓவரா போக்காத. ஏன் உங்க நம்பர் கிடைக்குமா? நம்பர் இல்லப்பா. உங்க புருஷனுக்கு, என் புருஷனுக்கு ரசனை இல்ல டேய். என் புருஷன் வேணாடா, நான் அது சொன்னா கூட லைவ் பார்த்துட்டு இருக்கேன் எங்கேயாச்சும் நின்னு. வேணாம். சொல்லுங்க அக்கா. ஆமாப்பா ஆமாப்பா யோகேஷ். சுஜித் ஹாய்ப்பா. மேம் ப்ளீஸ் ஏ my. என் புருஷனோட ரசனை எவனாலையும் இந்தியாவில் இல்லை எந்த நாட்டிலையும் அடிச்சிக்கவே முடியாது. சரியா? ம். என்ன சாப்பிட்ற? ஒன்றும் சாப்பிடல. சாலுமா போயிட்டாடா, போயிட்டாடா சாலா போயிட்டாடா. எங்கடி போயிட்டா? ப்ளீஸ் அக்கா சே my name. புருஷன் பேரா? புருஷன் பேரெல்லாம் நம்ம தமிழ்நாட்டை வந்து பொண்ணுங்க வில்லேஜ் பொண்ணுங்க யாரும் சொல்ல மாட்டாங்கப்பா. நானும் சொல்ல மாட்டேன். தலையில கட்டி, ஆமாப்பா, எல்லாம் ஃபேஸ் கவர் பண்ணா தலையில தான் கட்டிட்டு போவாங்க. ப்ளீஸ் ஓவர். புருஷன் நீ வாடி வீட்டுக்கு. நான் எங்கடி வர்றது? நீ என்கிட்ட புதுசா வீட்டு சாமி கும்பிட்டதுக்கு, நீ அஸ்திவாரம் பட்டதுக்கு என்கிட்ட சொன்னேன். உன் மேல கோவத்துல இருக்கேன். நான் ஏன் வந்து உங்ககிட்ட நான் சண்டை போடாம இருக்கேன்னா, இதை வந்து நான் கேட்க கூடாது. என்னைக்காச்சும் என்ன வீடு கிரக பிரவேசத்துக்கு பால் காய்ச்சி கூப்பிடுவ பத்தியா, அன்னைக்கு இருக்கு ரிவெஞ்ச். ஓகே, கேட்ச் பண்ணிக்கடி, பத்திரமா பிடிச்சி பிளவுஸ் போட்டு போட்டு வச்சுக்கோ. சரியா? வரும் 5/3/2025 கோவை மாநகர காவல் தெய்வமாய் விளங்கும் அருள்மிகு சோனி. ம். அப்படியா? ஓகே. ஹாய் அக்கா, என் பேர் கோகுல் சாலு. கோகுல் சாலா? ஓ, உங்களுக்கு தெரிஞ்சவங்க மட்டும்தான் கொஞ்சுவீங்களா? எங்களையெல்லாம் கொஞ்ச மாட்டீங்களா? ராஜ் வீரமுத்து அப்படியெல்லாம் இல்ல செல்லமே.
விவேக், உன் கண்ணு அழகுக்குத்தான் கன்னட நாட்டை வாங்கி தரட்டுமா? கன்னட நாட்டெல்லாம் வாங்கி தருவேல, ஒரு டசன் கண்ணாடி வளையல் வாங்கி கொடுங்க, எனக்கு அது போதும். சரியா? அக்கா அழகா இருக்கீங்க. ஹஸ்பண்ட் நேம் எப்பா? புருஷன் பேர் சொல்ல மாட்டேன், கண்ணத்துல போட்டுக்கோங்க, சொல்ல மாட்டேன். May please say my name. லைனலா? லைனல் திலக்கா? மதுரை மண்ணின் மைந்தர், வானவில் முன்னேற்றம் கழகத்தின் தலைவர், நாளைய முதல்வரே, மான் வேட்டையாட நாயகரே, நீ வாழ்க, உன் புகழ் வாழ்க, வணங்குகிறேன் தலைவா. வணக்கம் வணக்கம். ஹாய் அக்கா, யாரு பேரு? கோகுல் சாலு. உன் பேர் சொல்லிட்டேனேப்பா. உங்களுக்கு வாய்ஸ் நல்லா இருக்கு. I love you. Thank you. மது செல்லமே பட்டு எங்கடி போனா? 2 நாளா ஆளை காணோம். 2-3 நாளே லைவுக்கு வரலையேடி செல்லக்குட்டி. ஹாய் அக்கா, குட் ஈவினிங் அக்கா. எஸ்டர்டே வரல அக்கா, வேலையா போயிட்டா அக்கா. சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டேன்பா. நீங்க நீங்க தலையில கட்டிப்பீங்க தானே அக்கா? ஆமாப்பா ஆமாப்பா. ஒய் என்ன இவ்வளோ பண்ணிருக்க? ஏ சாலு, என்ன சாப்பாடு? ஹாய் அக்கா, என் பேர் கோகுல். படிச்சாச்சு. Cute looking like is kissing லிப்ஸா? ஆடியப்பா. ஹாய் அக்கா. ஐயோ ஐயப்பா, ஒரு கமெண்ட்ஸ் ஒரு டைம் போடுங்கப்பா ப்ளீஸ். அக்கா உங்க குரல் சூப்பர் அக்கா. நீங்க ஒவ்வொரு நாளும். டேய் எவனவா? ஸ்டெனி ஸ்டெனி பிரைனா பிரைனா? அக்கா நீ எவ்வளவு மரியாதை கொடுத்த, நானும் நம்பி தான்டா உங்க கமெண்ட்டை படிச்சேன். இவ்வளோ வல்கரா போட்டிருக்கேன். உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்ல, நீ ஒரு பொண்ணோட வயிற்றுல இருந்து தானே வந்த. நீ படி இந்த கமெண்ட்ஸை, நீ போட்ட கமெண்ட்ஸை உங்க அக்கா கிட்டயோ இல்ல உங்க அம்மா கிட்டயோ கொண்டு போய் படிக்க சொல்லு, சரியா? நீ என்ன அக்கான்னு சொல்லியிருக்க. ஏண்டா ஜெனரேஷன் எதை நோக்கிட்டு போயிட்டு இருக்குது காலங்கள். என்னடா மாத்திக்கோ உன்னோட கேரக்டரை. நீ போட்டதுனால நான் ஃபீல் பண்ணல, ஏன்னா என் முன்னாடி பேச தைரியம் இல்லாதனாலதான் நீ என் பின்னாடி கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்க. உன்னால முடிஞ்ச மூஞ்சி காட்டி எனக்கு நீ வந்து கமெண்ட்ஸ் போட முடியுமா? இல்லை என் முன்னாடி நின்னு என்ன நீ இப்ப போட்டிருக்கிய அதை வந்து என்கிட்ட நீ படிச்சு மட்டும் காட்டு. தொங்கிட்டு இருக்கு பாத்தியா கொட்டை, பிதுக்கி எடுத்துருவேன் நானு. போடா, அக்காவுக்கு வந்து போறான் பாரு கமெண்ட்ஸ் அக்கான்னு சொல்லிப்புட்டு. சீ. அப்போ எப்படி பண்றீங்க? நீ யாருன்னு சொல்லுங்க. ஹாய் ஹாய் வாடி சசி. ஏண்டி ஏண்டி சாலு என்னைய கூப்பிடுற? அர்ச்சனா இருக்காளாடியே? அர்ச்சனா வர சொல்லு சொல்றேன். ஏன் பாப்பா போன் எடுக்க மாட்டேன்ற பாப்பா? ஃபோன் பண்ணாம கூட பாப்பா. ஒன் வீக்கா எந்த ஒரு மெசேஜ் இல்லை. காலையில இருந்துச்சுன்னா குட் மார்னிங் வரும், லவ் ஸ்டேட்டஸ் வரும். அவ போற ஸ்டேட்டஸை பார்க்கறதுக்காகவே நான் வாட்ஸ்அப் போவேன். இப்போ அவளை கூட பார்க்க முடியலடி வாட்ஸ்அப்ல. அவன் பொண்ணு எடுத்துட்டு இருக்குது, அவன் போட்டோ தான் வச்சிருக்குது, அவன் பொண்ணோட போட்டோவை. போடி.
நான் அர்ச்சனா நினைச்சு பண்ணு சாப்பிட்றது தலை. எப்படி பண்றீங்க? நான் எல்லாம் கரெக்டா சொல்றேன்னு யாருன்னு கண்டுபிடிங்க. தெரியலையே. நீங்க யார்? நான் ஃபேஸ் கவர் பண்ணிட்டு போடுறது நீங்க கரெக்டா பார்த்துருக்கீங்க. அது என் வீட்டு வாசப்படியில கட்டுறதும் பார்த்துருக்கீங்க. அப்படின்னா யாருன்னு எனக்கு தெரியலையே. கண்டிப்பா ஞாபகம் வரும். நீங்களே சொல்லிருங்க ப்ளீஸ். உங்க கணவர் செம்மையா சூப்பரா இருக்கு. இந்த அளவுக்கு. சாப்பிட்டாச்சா செல்லம் டியர்? நீங்க ஒரு சினிமா நடிகை மாதிரி இருக்கீங்க. ம், சரி சரி. செந்தில்குமார் ஹாய்ப்பா. என் பேர் சம்பிருத்தி சசிப்பா. ஹலோ, வேலைலாம் எப்படி போயிட்டு இருக்கும்? அக்கா உங்க பேரு என்ன அக்கா? என் பேர் சம்பிரதி சசிப்பா. என் பெயர் ராஜா வீரத்துள்ள. என் பெயர் ஷாலினி. என் பர்த்டே இப்பதான் மார்ச் 1 முடிஞ்சது. எனக்கு ஒரு விஷ் பண்ணி வீடியோ போட முடியுமா? கண்டிப்பா போட்டுடலாமே. உங்களுக்கு போடாம யாருன்னு கண்டுபிடிங்க. தெரியலப்பா. டேய் ஃப்ரீ ஃபயர் ஃபயரா மூடிட்டு போடா. என் புருஷன் இல்லைன்னு உனக்கு தெரியுமா? மவனே வந்தாலும் வச்சுக்க, வச்சு செஞ்சிடாடா அவன் பொண்டாட்டிய. நீ அவன் பொண்டாட்டியே செய்யணும்னு ஆசைப்படுற. ஃபர்ஸ்ட் உன் பொண்டாட்டியே செஞ்சுட்டு தான் அப்புறம் அவன் பொண்டாட்டியை விடுவான். சரியா? போடா. அக்கா காப்பி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. சூப்பரா இருக்கீங்க அக்கா. Thank you. மறுபடியும் அதானே போடுறான். டேய் உனக்கு கமெண்ட்ஸ் பண்றதுக்கு ஒரு செகண்ட் ஆகாது. சரியா? நீ போடுற ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எனக்கு ப்ளஸ் பாயிண்ட் செல்லமே. போடு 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 போடு, போடு. போட்டுக்கிட்டே இரு. நீங்க தலையில கட்டினே நீங்க பாத்தீங்க என்ன? தலையில கட்டினே பார்த்தனா? எப்ப பார்த்தேன்னு தெரியலையே. சொல்லிட்டு இப்ப ஏதோ பேட் கமெண்ட் பண்றாங்க அடுக்கா. ஹாய் செல்லமே. ஹாய்ப்பா. சாரி அக்கா, நான் கொஞ்சம் கன்ஃபியூஷன். காலேஜ் போயிட்டேன். அக்கா டுடே ஃப்ரீ அக்கா. ஓகேடா ஓகேடா. லவ் யூப்பா.
அந்த லைக் போட்டு என் ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேப்பா. கியூட்டா இருக்கீங்க உங்க. ஏய் எவன்டா அவன் போட்டான்டா ரினோ ரிச்சி, தெரிஞ்சா என்ன? அது என்ன பார்க்காதா? போடா. ஏன்டா இவ்வளவு அசிங்கமா கமெண்ட் போடுறீங்க செல்ல குட்டிகளா? உங்களுக்குலாம் என்னடா ஆச்சு இன்னைக்கு? ஆ ஏன் அக்கா உங்களுக்குலாம் பண்ணு தரலன்னு கோவமா? வேணா பாதி பண்ணு இருக்கு, வேணா தட்டுமா? சொல்லுங்க. ஆ சொல்லுங்கடா, எனக்கு பசிக்கும்ல. தயவு செஞ்சு யாரும் பேட் கமெண்ட் போடாதீங்க. உங்களுக்கு பண்ணு வேணாலே நான் கொடுத்துட்றேன், சரியா? பேட் கமெண்ட் போடாதீங்க, வயிறு வலிக்கும்ல எனக்கு. அப்புறம் பேட் கமெண்ட் போட்டால் அக்காவுக்கு கோவம் வரேன், ரொம்ப தப்பு தப்பா பேசுவேன். புரிஞ்சுதா? எப்படின்னு கண்ணு தெரிய மாட்டேங்குது. இந்த குழுவில் இருக்கும் அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள்ப்பா. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்பா. ஞான சக்தி பீடம் மக்கள். ஓகே அக்கா, நான் யாருன்னு சொல்லுங்க. தெரியலப்பா. எப்பா நான்லாம் ரொம்ப ட்ரீமா எப்படி சொல்றது, ரொம்ப எஸ்டீம் போய் திங்க் பண்ண வச்சுக்கோவேன், சரி போய் சேர்ந்துருவேன். அதனால திங்க் எல்லாம் பண்ண முடியாது, சரியா? ஆ என்னது? ஆ பார்க்கலாம்.
சிக்கன் ரைஸ் ஒன்று கேட்டுமா?
வயமூடிடே தீனி பண்டாரம் புள்ளைங்களை பெற்று வச்சுக்கணும், என்னதான் பண்றதுன்னு தெரியலங்க.
சிக்கன் ரைஸ் ஒன்று கேட்டுமா?
ஹாய் செல்லங்களா, எனக்கு வந்து பசிக்கூது.
இன்னும் ஒன்று
என்னத்தான் இருந்தாலும் நம்ம திருப்பூர்ல இருந்த மாதிரி வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கேயுமே இல்லை
சாமி உங்க காசுல வாங்கினே சாமி,
ஊக்கு எடுத்து நான் கொடுத்தேன்.
நல்லா இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கு பத்தாது, தப்பு தான் எனக்கு.
செல்லமே இந்தாடி பட்டு தங்க குட்டிகளா சாப்பிடுங்க. ஆனா நல்லா இல்லை.
இதுக்கு பத்தாது, இதுக்கு பத்தாது.
இங்க பாரு, இந்த சாப்பிட்டீங்களா? இப்பதான் செல்லக்குட்டி சாப்பிட்றேன்.
இதுக்கு தான் நான் வரவே.
இந்தாடிம்மா.
ஏய், நான் அவளை சொல்றான். பாருப்பா, எனக்கு பிடிக்கவே இல்லை.
நீங்க டைட்டா கட்டுறீங்க. ஏ என்னப்பா நீ போப்பா, நீ யாருன்னு சொல்ல மாட்டேங்க.
ஏன்னா பைத்தியமே விளையாடிட்டு
டைட்டா கட்டுற, ஸ்ட்ராங்கா கட்டணும். முழுங்கு தண்ணியை குடி. Okay okay.
நம்ம
எங்க போன அந்த ரியான் அத்தா நாளை காணோம். இதெல்லாம் பொழப்பாடி உங்களுக்கு. டேய் கோபிநாத் போடா, கெட்டியே இருப்பீங்க நீங்க. ஆமா, சாப்பிட்டே இருக்கிறதே ஒரு சோகம். நம்ம எதுக்கு பிறந்தோம்? சாப்பிடறதுக்கு தான். சரியா? ம். திவ்யா பேட் பேசுனா பேஸ்ட் போட்டு உடுப்பா. அக்கா அவங்க சாப்பிடலாம். மாங்காய் மிளகாத்தூள் தொட்டு சாப்பிடலாமா? சாப்பிட்ற செல்லமே, நாக்குல எச்சி ஊறுது நீ சொன்ன உடனே. நல்லா சாப்பிடு, உடம்பு பிடிக்கும். ஏ அடியே அருக்காணி குண்டா என்னாடி டே, நானும் கட்டுவனி ஒரு நாளைக்கு வீடு.
அது இந்த கையில
வீடு கட்ட ஆரம்பிச்சதுல ஆரம்பிச்சேன். சசிக்கு ஒரு போன் இல்ல, சாப்பிட்டே இல்ல. இப்ப நல்லா சாப்பிடு, உடம்பு பிடிக்குமா. இதுக்கு மேல பிடிச்சா என்ன, பிடிக்காட்டி என்ன? வயசாகி போச்சு, 40 வயசு ஆகி போச்சு. இன்னும் 4 வருஷம் போனா மருமக பையன் வீட்டுக்கு வரப்போம். சிலம்பரசன் ஹாய் அக்கா, good evening. Good evening Silambarasan, good evening. ஏன்டா அக்கா கிட்ட வாங்கி கட்டிக்கிறீங்க? அக்கா பாக்குறதுக்கு தான் சொல்லலாம். சூடானாங்க. ஆமாடா, ஆமா. இருந்து வணக்கம்க்கா, திருச்சியில இருந்து வணக்கம் பிரபு, வணக்கம் வணக்கம்பா. திவ்யா என்னோட பொண்டாட்டி, அவ எவனாவா? அடா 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 அடாடா, எல்லாரும் வெளியேறி இருக்கா இன்னைக்கு உங்களை பார்த்த பிறகு. அப்படியா? என்னதான் பண்றது, போடுறாங்க முக்காவாசி கமெண்ட்ஸ். போடுற 199 பேர் இருக்கீங்க, அதுல போற 199 பேர் பேட் கமெண்ட்ஸ். அடாடாடா, நீ என் பொண்டாட்டி சொல்லு, நான் உன்னை புருஷன்னு சொல்லுவேன். அட பாவிகளா, லைவ்லயே லவ் பண்றீங்களாடா? அது கமெண்ட்ஸ் பண்றாங்களா லவ் பண்றீங்க பாத்தியா? கிரேட்யா. எல்லா முட்டா பசங்களும் நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்காங்கப்பா ஒரு சில பேரு. You looking so very பியூட்டிஃபுல்கா.
இதுல கொட்டிட்டு
எவனாச்சும் ஏதாச்சும் பேசுனீங்க நெகத்தை வச்சு இங்க பாருங்க,
ஏய், பிச்சு வச்சு கம்மு ஓட்டினா.
நெகத்தை வச்சு கிள்ளிடுவேன். தெரியுதா? பார்த்துக்கோங்க.
ஏய், என்னடி ஒட்டவே?
இது போட்டு கூட சாப்பிட்றேன்.
என்னதுடா?
ஆ?
அவன் எனக்கு
யாருக்கெல்லாம் அத்திப்பழம் ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்க. ம். அண்ணா, வணக்கம்ண்ணா.
மாறாதது தொடரும்.
சாரி அக்கா. ம், போட்டியா?
ஏய், வருதுடி இதுல.
போயிட்டோம் போயிட்டோம்.
கீழே ஒழுகுது பாருங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே தேங்க்ஸ்ண்ணே. அருக்காணி யார் தங்கைய தெரியலையேண்ணா. சரிங்க, நான் போறேன், வர மாட்டேன். சாரிடா அனுச்சல்.